ஓம் நமச்சிவாய நாராயணா நாதந்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. குருபெயர்ச்சி பலங்கள் ஒவ்வொரு ராசிக்காக போட்டுவிட்டோம். கன்னி ராசி அன்பர்களுக்கு என்ன பலங்கள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோ காணொலியில் பார்க்கலாம். கன்னி ராசிங்கிறது புதன் பகவானுடைய ஆட்சி அதிகாரத்தில் வர்றது. குரு பகவான் இது நாள் வரைக்கும் 8ல் இருந்தார். மே 1ஆம் தேதி 2024 வருடம் மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சாகிறார். ரிஷபமனை, இந்த சுக்கிர பகவான் வீட்டுக்கு போகிறார். ஒரு வருடம் காலம் இருப்பார். அப்போ கன்னி ராசிக்கு 8ல இருந்து 9க்கு போகிறார். மேச ராசிங்கிறது 8ஆம் இடம், அட்டமஸ்தானம், முழுமையான சுபக்கிரகம், 4க்கும் 7க்கும் உடையவர். கன்னிராசிக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு கேந்திரத்துக்கு அதிபதி 7ஆம் இடங்கிறது அது ஒரு கேந்திரம் தான். அது கலத்தர பாவம், இது சுகஸ்தானம். இரண்டு நல்ல கேந்திரங்களுக்கு அதிபதியான முழு சுபக்கிரகமான 8ஆம் இடத்திலிருந்து திருமணம் இல்லை, புதிய வேலை கிடைக்கல, இருக்கிற வேலை பறிபோச்சு, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், வீடு கட்டினம் பாதியில் நின்றுச்சு, பேங்க் லோனு வரலை, குழந்தை பிறப்பு தாமதம், குழந்தைக்கு வேலை கிடைக்கல, குழந்தைகளுக்கு திருமணமாகவில்லை அப்படின்னு நிறைய நெருக்கடிகள். இதில் 8ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் எப்படி கொடுப்பார்? 7க்குடையவர் 4க்குடையவர், எதுவுமே சரியாக நடக்கலை ஒரு வருட காலமாக. உங்களுக்கு எல்லாம் நிவர்த்தியாக போகுது. கன்னிராசி என்பவர்களே, 9ஆம் இடமான பாக்கியத்துக்கு போ. குருவுடைய பெயர்ச்சி 9ஆம் இடங்கிறது ஓடி போவனுக்கு 9ல குரு, 9ல குரு வந்தால் ரொம்ப நல்லா இருக்குங்க. 2 5 7 9 11 இந்த இடம்லாம் ராசிக்கு இந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா மிக அருமையாக இருக்கும். அப்போ 9ஆம் இடத்துக்கு போகிறார். அவர் வந்து சுக்கிரன் வீட்டுக்கு போகிறார், சிவக்கிரக வீட்டுக்கு போகிறார். பொதுவாகவே பணக்காரனாகக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்குது. இப்போ கூடுதலாக குருபெயர்ச்சி, அற்புதமான குருபெயர்ச்சி 9ஆம் இடம். இழந்த அனைத்து செல்வங்களையும் இழந்த அனைத்து துன்பங்களையும் நீக்கப்பட போகுது. திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். குழந்தை செல்வம் கிடைக்கும். இழந்த வேலையில் திரும்ப கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு நெருக்கடி குறையும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாம் கிடைக்கும். திருமணங்கள் கைகூடி வரும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நீங்கும். இருக்கிற வீட்டை விட்டு பெரிய வீட்டுக்கு போறீங்க. நல்ல வசதியான வாழ்க்கை வாழக்கூடிய வாய்ப்புகள் கன்னிராசிக்கு வந்தாச்சு.
கேட்கவே வேண்டாம். வாடகை வீட்டில் இருக்கிறேன், சொந்த வீடு கட்ட போகிறீங்க, ஒரு வருஷத்தில் கட்ட முடியுமா சார்? கட்டலாம். குரு 9ல் இருக்கிறார். அருமையாக சொந்த வீடு கட்ட போகிறீங்க. ஏற்கனவே வீடு கட்டி பாதியில் நிற்கிறது, பேங்க் லோன் கிடச்சிரும். முழுமையாக வீடு கட்டி பால் காய்ச்ச போகிறீங்க. குழந்தை திருமணம், குழந்தை பிறப்பு, குழந்தையே இல்லை, ரொம்ப தவித்துக்கிட்டு இருக்கேன். கன்னிராசி என்பவர்களுக்கு குழந்தை பிறப்பு இருக்கும், குழந்தையால் பெருமை இருக்கும், குழந்தைக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், வாகனம், வீடு, மனை, திருமண வாய்ப்பு அனைத்து நல்ல விஷயங்களும் இப்போ நடக்க போகுது. உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் குரு பகவான் 9ஆம் இடத்திலிருந்து கொடுக்க போகிறார். ஒரு வருடம் உங்கள் காட்டில் பணமழை, கேட்கவே வேண்டாம். ஜரூராக இருக்கணுங்க கன்னிராசி நண்பர்களே. நீங்கள் நினைத்ததெல்லாம் அடையலாம். ஒரு வருட காலம் கஷ்டப்பட்டுட்டோம், பண விஷயத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஒரே துன்பங்காக இருக்குது, குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்குது. இது எல்லாமே முற்றிலுமாக 100% உங்களுக்கு சரி செய்துபட்டு அருமையான குருபெயர்ச்சி, அற்புதமான குருபெயர்ச்சி, பொருளாதாரங்களை வளங்களை கூடுதலாக கொடுக்கக்கூடிய நல்ல அற்புதமான குருபெயர்ச்சி. குருபெயர்ச்சி சூப்பராக இருக்குங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும். 9ல் குரு பகவான். குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கும் இடம் மிக சிறந்தது, சக்தி வாய்ந்தது, தோஷங்கள் நிவர்த்தி ஆகுது. அப்படி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். குருடைய பார்வை பலன் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது உங்கள் ரிஷப ராசியை 5ஆம் பார்வையாக, ரிஷப மனையில் இருக்கிற குரு பகவான் 5ஆம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கிறார். ராசி பலப்படுகிறது. கன்னி ராசி அன்பர்களே, ஆண் பெண் இருபாலராக இருக்கலாம். படிப்பு, ஆராய்ச்சி கல்வி, திரைப்படை, எழுத்தாளர், கலைஞர் இவர்களுக்கெல்லாம் வெற்றி கிடைக்கும். அப்போ ராசியை பார்த்தா என்ன இருக்கும்? எதுலுமே எதை தொட்டாலும் வெற்றி, வெற்றி, வெற்றி. நல்ல முகப்பொலிவு, உடம்பு சௌரியமாகும், மருத்துவர்கள் இல்லாமல் நல்லா இருக்கும் உங்கள் உடம்பு. எல்லா மருத்துவ செலவுகளும் கட்டுக்குள் இருக்கும். ராசியை பார்த்தா கேட்கவே வேண்டாம், ஜொலிக்க போகிறீங்க. உங்கள் முகத்தில் சிவ தாண்டவம் ஆடப்போகுது. அந்த அளவுக்கு செழுமையான வாழ்க்கை. பொதுவாக பணம் புகழ் வந்தாச்சுனாலே ஒரு முகத்தில் ஒரு செழிப்பு வந்துடும். அந்த வாய்ப்புகளை உங்கள் ராசி மேல்படுகிற குருவுடைய பார்வை உங்களை பலப்படுத்துகிறது. ராசிக்கு அவர் 7ஆம் பார்வையாக விருச்சிக மனையை பார்க்கிறார். அப்போ அது ராசிக்கு 3ஆம் இடம். 3ஆம் இடங்கிறது முயற்சி, வெற்றி, கீர்த்தி, புகழ். 3ஆம் இடத்து குரு தொடர்பு வந்தால் திருமண வாய்ப்பு. 9ஆம் இடத்துல குரு வந்தாலே திருமணம் ஆயிரும். கன்னிராசி ஆண் பெண் இருபாலருக்கும் கண்டிப்பா இந்த மேக்கு அப்புறம் திருமண சுப நிகழ்ச்சிகள் நடக்குது. 3ஆம் இடத்தை பார்க்கிறார். புகழ், வெற்றி, கீர்த்தி.
எதை எடுத்தாலும் முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். இதனால் வரைக்கும் முயற்சி எடுத்த எதுவுமே இல்லை, ரொம்ப போராடி தோத்துட்ட, கவலைப்படாதீங்க. வெற்றி வெற்றி. சின்ன முயற்சி எடுத்தாலும் எதிலும் வெற்றி கிடைக்கும். திரைத்துறையில் இருக்கிற கலைஞர்களுக்கு உங்களுக்கு பட வாய்ப்பு கூடுதலாக இருக்கும். ஏற்கனவே படம் எடுத்திருக்கேன், அந்த வெற்றி கிடைக்குமா? நல்ல விலைக்கு போகும். நீங்கள் யார் என்று இந்த சமூகத்தில் தெரியக்கூடிய வாய்ப்புகளை குருவுடைய பார்வை பெற்ற மூன்றாம் இடம் உங்களுக்கு தரும். கணவன் மனைவிக்குள்ள இல்லறம், அந்யோன்யம் எல்லாமே ரொம்ப பிரமாதமாக இருக்கும். மூன்றாம் இடங்கிறது காமஸ்தானத்தை குரு பார்க்கிறார். இனிமையான காமம், படுக்கை சுகங்கள் கன்னிராசி ஆண் பெண் இருபாலருக்கும் கிடைக்கிறது. குருவுடைய தாம் ஒன்பதாம் பார்வையாக மகரமனையை பார்க்கிறார். மகரமனை ராசிக்கு ஐந்தாம் இடம். பூர்வ புண்ணியம். பூர்வ புண்ணியத்தை குரு பார்த்தாருன்னா கேட்கவா செய்யணும்? திரிகோணம், குழந்தை பாக்கியம் இருக்கும். நாள் பட்டு திருமணமாகி 5 வருடம் ஆயிட்டு 10 வருடம் ஆயிட்டு குழந்தையே இல்லை ஏங்கி கொண்டிருக்கிற கன்னிராசி அன்பர்களுக்கு குரு 9ல் இருக்கிறார். பார்வை 5ஆம் இடத்தில் படுகிறது. குழந்தை கருவுறப் போகிறது. ஆண் பெண் எந்த குழந்தையா இருந்தாலும் ஒரு குழந்தை கிடைக்க போகுது உங்களுக்கு. ஏற்கனவே குழந்தை இருக்கு, பதின் பருவத்தில் குழந்தை இருக்கு, அவருக்கு வேலை கிடைக்கும். வேலை கிடைச்சி உங்க குடும்பத்தில் பொருளாதாரம் உயரும். அது மூலம் புகழ், அந்தஸ்து, கீர்த்தி எல்லாம் கூடும். 5ஆம் இடங்கிறது புகழ் ஸ்தானம். அப்போ புகழ் அடையக்கூடிய காலங்கள் யாரால இருக்கும்? உங்கள் குழந்தைகளால் இருக்கும். நல்லா படித்து நல்ல வேலைக்கு போவாங்க. பூர்வ புண்ணியத்தில் பிரச்சனை இருக்குது, வழக்கு இருக்குது, சொத்து பிரச்சனை, அது இதெல்லாம் இருக்குது. எல்லாம் சாதகமாக முடியும். குருவுடைய பார்வை வந்தாச்சு 5ஆம் இடத்தை, கேட்கவே வேண்டாம். எல்லா வழக்குகள் எல்லாமே முடித்து வைக்கப்பட்டு அது உங்களுக்கு சாதகமாக முடித்து வைக்கப்படும். பெரியோருடைய அருளும் ஆசியும் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கிறது. சகோதர சகோதரி உறவுகள் நல்லா இருக்கும். பூர்வ புண்ணியம் நல்லா இருக்குனாலே ஒரு உறவுகள், பிரிந்த உறவுகள், சித்தப்பா பெரியப்பா தங்கை அண்ணன் உறவுகள்லாம் இப்போ சீராக உங்களுக்கு ஆறுதலாகவும் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய உறவுகளாக மாறுவாங்க. எல்லாமே நல்லா இருக்குங்க, அருமையாக இருக்கிறது. 9ல் குரு வந்துட்டார். இந்த ஒருவோட காலமும் சூப்பர். திருமண வாய்ப்புகள் கை கூடி வருது. அதற்கு தயாராய் கொள்ளுங்கள். ஆண் பெண் இருபாலரும் கன்னிராசி என்பர்களே, திருமண வாய்ப்புகள் உங்கள் கதவை தட்டப்போகிறது. நீங்கள் ஆணாக இருந்தால் மணமகள் வரன் வரும். நீங்கள் பெண்ணாக இருந்தால் மணமகன் வரன் வரும். இப்படி எந்த வகையிலும் உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். குழந்தை செல்வம் இருக்கிறது.
குழந்தையால் பெருமை இருக்கிறது, புகழ் இருக்கிறது, மரியாதை இருக்கிறது, மதிப்பு இருக்கிறது, பண வரவு இருக்கிறது, புகழ் கீர்த்தி அந்தஸ்து இருக்கிறது. முயற்சிகளுக்கெல்லாமே வெற்றி கிடைக்கக்கூடிய அருமையான குரு பெயர்ச்சி. ஓடி பவனுக்கு 9ல குரு அப்படிம்பாங்க. அதனால் என்ன அர்த்தம்னா, கடன் வச்சு நொந்து நூலாகி ஊரை விட்டு ஓடி போவனுக்கு 9ல குரு வந்தால் எல்லா கடன்களும் அடைப்படும். திருப்பி வந்து அந்த சுகமான வாழ்க்கையை சொந்த ஊரில் வாழ்வாங்க. அதான் ஓடி போவனுக்கு 9ல குரு அப்படிம்பாங்க. அதில் 9ல குரு வந்தால் ஓடி போயிடலாம் அர்த்தம் இல்லை. இருக்கிற இடத்துல செழுமையான வாழ்க்கையை குரு பகவான் மே 1க்கு அப்புறம் இடப்பெயர்ச்சிக்கு அப்புறம் கன்னிராசிக்கு அருமையாக கொடுக்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதை அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.